என்னம்மா பண்ணுற?
சாப்பிட்டுருக்கேங்க.
என்னது?
பழைய சாதம்.
பழைய சாதம்.
ம்.
ம். ஏன் பழைய சாதம்?
நிறைய youtube சேனலில் டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, பழைய சாதம் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லதான். அதனால தான் பழைய சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆஹா.
உங்களுக்கு என்ன தெரியும் பழைய சாதம் அருமை பற்றி? இன்னொன்று தெரியுமா? அந்த காலத்துலலாம் இட்லி தீபாவளிக்குன்னு ஒரு தடவை சுடுவாங்க. அது ஸ்பெஷலாக நல்லா சாப்பிடுவோம், கறி குழம்பு ஊற்றி. இப்போ அதெல்லாம் வந்து ஹோட்டலில் விற்கிறாங்க. இப்போ இன்னுமே ட்ரெண்டாக போயிட்டு இந்த பழைய சாதத்தை கூட ஹோட்டலில் ஒரு ஐட்டமாக வச்சு வித்துட்டு இருக்காங்க. அது தெரியுமா? இதே வீட்டில் வந்து நாங்கள் பழைய சாதம் வச்சுட்டு இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா மட்டும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஹோட்டலில் போயிட்டு காசு கொடுத்து பழைய சாதம் வாங்கி சாப்பிடுவீங்கல்ல.
ஏண்டி சாதத்தை எக்ஸ்ட்ரா வடிச்சுப்புட்டு மீதி இருந்த சாப்பாடுக்கு என்னென்ன பில்டப் பண்ணிகிட்டு இருக்கேன்?
கண்டுபிடிச்சிட்டாரு. நானும் ஏதோ ஏதோ சொல்லி சமாளிக்கணும்னு பார்க்குறேங்க. ஆனால் இவர்கிட்ட மட்டும் சமாளிக்கவே முடியாது. நல்லா மாட்டிப்போம். கரெக்டாக தப்பு பண்ணும்போது மாட்டிக்குவோம்.